ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகனை காக்க வைப்பாயா தங்கமே. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்க கூடிய விரைவில் உன் துன்பங்களும் துயரங்களும் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலமானது சிறப்பாக இருக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. இப்போதுள்ள உன் பொறுமைதான் நன்மையாகப் போகிறது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு நன்மைகள் சுடர்விட்டு எரியப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான். இதை சொல்லத்தான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நல்லது நடக்கப் போகிறது. அதனால் உன் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. அழகான நிலவை மேகம் மறைப்பதால் வானத்தில் நிலவு இல்லை என்று ஆகிவிடுமா? உன் அழகான வாழ்க்கையை பிரச்சனைகள் மறைத்திருப்பதால் உனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று ஆகிவிடுமா? யோசித்துப்பார். நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு யோசித்துப்பார். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன் பிரச்சனைகளும் நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொள்வாய். உன் அழகிய மனதையும் நல்ல குணத்தையும் பார்த்து நானே சில நேரம் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். இந்த முருகனின் பிள்ளைக்கா இவ்வளவு போராட்டங்கள் என்று. உன் வேதனையை போக்கத்தான் இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். முருகா, என்னை எப்படியாவது காப்பாற்று என்று என் மனதிற்கு அமைதியை தாரும் என்று நீ ஓயாமல் கேட்பது என் காதில் விழுந்து விட்டது. வேதனையின் உச்சத்திலிருந்து வரும் உன் குரல் என் மனதை, ஆழ் மனதை துளைத்து கொண்டிருக்கிறது. நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருக்கிற விஷயம் இனி உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதனால் உன் மனக்கலக்கமும் தீர்ந்துவிடும். உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது என்று வரும் நாட்களில் என்னிடம் மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல இந்த முருகனை தேடி ஓடி வருவாய். உன் காத்திருப்புக்கான நல்ல பலனை உன் முருகன் தரப்போகிறேன். நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதத்தோட கூடிய அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. என்ன செய்கிறதுன்னு திக்கு தெரியாமல் தவிக்கிற உனக்கு ஆதரவாக நான் இருக்கேங்கிறதை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் வந்துவிட்டது. உனக்கு தேவையான உதவியை நான் மனித வடிவத்திலேயோ ஆத்ம சக்தியின் மூலமாகவோ உனக்கு கிடைக்கச் செய்து இந்த முருகன் உன் கஷ்டத்தை போக்கி உனக்காக நீ ஆசைப்பட்டதை நானே நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய மனபாரத்தை குறைச்சிக்கோ, மனவேதனையை விலக்கி வச்சிக்கோ. உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பேன் இந்த முருகன்.
அந்த நல்ல நாள் இதோ எதிர்பார்க்கும் நல்ல நாளாக வரப்போகிறது. இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும். கவலைப்படாதே. உன் மனதை லேசாக வச்சுக்கோ. உன் மனதை அழுத்தும் பிரச்சனைகளை தீர்க்க நான் அதிவேகமாக வேலை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் பிரச்சனைகளை காணாமல் போகச் செய்து விடுவேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் முருகன் நிறைவேற்றி தருவேன். முருகா, எனக்கான நேரம் எப்போது வரும் வரும் என்று ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் போது கேட்டாய்தானே, அந்த நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. அற்புதம் நடக்கப் போகிறது. போதும் அப்பா துன்பம் என்று மன்றாடினாய். முருகா, எனக்கு துன்பம் போதும், இன்னும் எனக்கு கொடுக்காதீர்கள், என்னால் தாங்க முடியவில்லை என்று அழுதாய். இனி துன்பம் என்பது உன்னை கண்டு அஞ்சி ஓடிவிடும். நீ அனுபவித்த பலவிதமான சோதனைகள் இனி உன்னை திரும்பி கூட பார்க்காது. இனி உன் காலடி படும் இடமெல்லாம் அதிர்ஷ்டம் மட்டும்தான் இருக்கும். திருச்செந்தூர் முருகன் சொன்னால் அது சரியாக நிச்சயமாக பலிக்கும் என்பதை நீ மற்றவர்களிடம் எடுத்து கூறப்போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்ததும் நன்றி சொல்வதற்கு இந்த திருச்செந்தூருக்கு என்னை தேடி வருவாய். நானும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். இப்போது கூட நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று உன் முருகனுக்கு நல்லாவே தெரியும். இந்த நொடி பொழுதிலும் நீ அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ அடையப் போகும் அந்த வெற்றி இன்று வரை ஏன் தாமதமாகிறது என்று வருந்தாதே. தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான். உனக்கு தாமதமாகும் அதே வேளையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறவாதே. நீ நினைத்தது நடக்குமா, கிடைக்குமா, கிடைக்காதா என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏன்னா அது நிச்சயம் நடக்கப் போகிறது. நீ ஒரு தனி மனிதன் இல்லை. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் முருகன் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நிச்சயம் நீ நினைத்தது போல உன் முருகன் நீ கேட்டதை தரப்போகிறேன். பெறுவதற்கு நீ தயாராக இரு. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. என்னை நம்புவதால் தான் இந்த அதிகாலையிலேயே உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே நான் தேடி வந்தேன். பெரும் மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்குயிராக நிச்சயமாக காத்துக்கொள்வேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உனக்கு என்ன தேவை, எந்த நேரத்தில் தேவை, எது தேவை என்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் அதை கிடைக்கச் செய்வேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. நான் வாக்கு தவற மாட்டேன். சிறப்பான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. உனக்கான செல்வத்தையும் தருவேன், அதே நேரத்தில் சந்தோஷத்தையும் தருவேன், அதே வேளையில் நிம்மதியான வாழ்க்கையும் தரப்போகிறேன்.
நீ உன்னுடைய லட்சியத்தில் மட்டும் கவனமாக தொடர்ந்து உன்னுடைய பாதையில் நீ சென்று கொண்டே இரு. உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக தொடர்ந்து செல். இந்த நேரத்தில் நான் அதை சுட்டி காட்டணும். ஏன்னா எல்லாம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் தேவையில்லாததை இழந்து விடக்கூடாது, வழி தவறி விடக்கூடாது, நெறி தவறி விடக்கூடாது. எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாமல் வழிவகுக்க முயற்சி எடு. ஆனால் அதே நேரத்தில் சற்று விழிப்புணர்வாக மட்டும் இரு. அதே நேரத்தில் கவனமாகவும் இரு, எச்சரிக்கையாகவும் இரு. மற்றதை உன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அத்தனையையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்றுதான் சொல்கிறேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. இன்னும் உன் மனமானது அமைதியை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மன அமைதியை ஒரு சில நிமிடத்தில் குழப்பியும் கொண்டிருக்கிறது. நீ நல்லது செய்கிறாய், உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். யாருக்கும் கெடுதல் நினைப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அவர்களுக்கு உண்டான நேரம் வரும், உன்னை பற்றிய உண்மை புரிய வரும். அதுவரை பொறுமையாக இரு. சரியான கால நேரத்தை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். நல்ல சூழல் உனக்கு வந்துவிடும். நல்ல சூழல் வந்தவுடன் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக வாழ்வாய். யாரையும் மனம் நோகடிக்காது. உன்னுடைய லட்சியத்தை நோக்கி மட்டும் நீ சென்று கொண்டே இரு. உன் முருகன் உனக்கானதை நிச்சயமாக நான் செய்வேன். கவலையே படாதே. நீ இழந்ததை எல்லாம் திருப்பித் தருவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறேன். எப்படியோ ஒரு விதத்தில் உனக்கு வந்து சேரும். அந்த அற்புதத்தை பார்த்து நீயே மெய் சிலிர்ப்பாய். இந்த முருகன் சொன்னால் சொன்னது சொன்னபடி நிச்சயமாக செய்வேன். என்னை நம்பு. என்னை நம்பி இருக்கும் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஓம் முருகா போற்றி போற்றி.